Please subscribe Sadhguru Sai Creations.
Scan எடுத்து பார்க்கும்போது நமக்கு ந நல்லாவே தெரியும். C three, C four, C five, C six இந்த ரேஞ்சில் வந்து டிஸ்க் பல்ஜாக இருக்குது, கொஞ்சமாக நமக்கு கம்ப்ரெஷன் இருக்குது, டிஸ்க் ஹெரனியேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி காரணங்களால் நரம்புகள் அழுத்தப்படும் போது கைகளில் பாதிப்பு ஏற்படுது. அதாவது என்ன பாதிப்புனா மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு. இந்த கண்டிஷன் இருக்கும்பொழுது என்ன ஆகுனா ஃபிங்கர் டிப் வரைக்கும் நமக்கு மரத்து போகிற மாதிரி அப்படி மைல்டாக சின்னதாக ஒரு ஊசி வச்சு குத்துற மாதிரி ஒரு உணர்வு தெரியும். ஸோ இதுவுமே வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவே நமக்கு அதிகமான ரத்தத்தில் சர்க்கரை அளவு இருக்குது, பிளட் சுகர் லெவல் குறையவே இல்லை அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகள் எடுக்கணும். இதற்கு பேசிக்காக நம்ம வந்து பார்த்தோம்னா வேப்பம்பூ பயன்படுது, நீர்முள்ளி விதைகள், வேப்பம்பூ நீர்முள்ளி விதைகள், இது ரெண்டுமே போதும். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கை கால் மரத்து போகிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. எதனால் இந்த கைகளில் இருக்கக்கூடிய விரல்கள் மரத்து போகுது, கால் மரத்து போகுது? அப்படி இது வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா. மரத்து போகிறதோட சேர்ந்து மைல்டாக ஒரு ட்ரெமரும் இருக்கும். ட்ரெமர்னா நடுக்கம், இதுவுமே இருக்கும். சரிங்க, இந்த கை விரல்கள் மரத்து போகிறதுக்கான காரணம் என்ன? கால் விரல்கள் மரத்து போகிறது, கால் பாதமே மரத்து போகிறது, ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷன். ஒருத்தர் சொன்னார் காலில் வந்து மிளகா பொடி வச்ச மாதிரி எரியுதுங்க அப்படின்லாம் சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கால்களில் இந்த மாதிரி மரத்து போகிறதோ எரிச்சல் வர்றதுக்கோ காரணம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மைல்டாக நமக்கு கையில் வந்து ஒரு மாதிரி மரத்து போகிற உணர்வு இருக்குன்னா டோட்டலாக அது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் முக்கியமான காரணமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நியூட்ரிஷன். நமக்கு வந்து இந்த சத்து குறைபாடு இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். சத்து குறைபாடு அப்படின்னா நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினாலையும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்படுது. சரி, இத்தனை காரணங்கள் இருக்கும்போது இந்த கைகளில் ஒரு மரத்து போகிற உணர்வு ஏன் ஏற்படுது? மரத்து போகிற மாதிரியான ஒரு சென்சேஷன் வருதுன்னா கைகளில் முக்கியமாக நான் சொன்ன மாதிரி நரம்பு பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். அப்போது நரம்பு சார்ந்து ஏன் எப்படி வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக நம்மளுடைய ஸ்பைனல் கார்ட்லேருந்து வெளியில் வரக்கூடிய நர்வ்ஸ் வந்து ஸ்பைனல் கார்ட்லேருந்து ஸ்ப்ரெட் ஆகி வெளியில் வருது இல்லைங்களா? ஸோ அந்த சமயத்தில் அந்த நர்வ் ரூட்ஸில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தால் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்லும்போது நர்வ் கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த வெர்டிபிராஸ்லேருந்து நரம்புகள் வெளியில் வரும்போது டிஸ்க் பல்ஜாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம சர்விக்கல்ல ஏற்படக்கூடிய செர்விக்கல் வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய நம்மளுடைய டிஸ்க் பல்ஜாகி நர்வ்ஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணக்கூடியது. இப்போ வந்து இது ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ந நல்லாவே தெரியும், C three C four C five C six இந்த ரேஞ்சில் வந்து டிஸ்க் பல்ஜாக இருக்குது, கொஞ்சமாக நமக்கு கம்ப்ரெஷன் இருக்குது, டிஸ்க் ஹெரனியேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி காரணங்களால் நரம்புகள் அழுத்தப்படும் போது கைகளில் பாதிப்பு ஏற்படுது. அதாவது என்ன பாதிப்புனா மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு. சிலர் வந்து கரெக்டாக சொல்லுவோம், இந்த மூன்று விரல்கள் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்குது, ஸோ லாஸ்ட்டு ஃபிங்கர்ஸும் ரிங் ஃபிங்கர் மிடில் ஃபிங்கர் இது மூணு வந்து மரத்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இந்த தம் ஃபிங்கரும் இண்டஸ் ஃபிங்கர் மட்டும் பாதியாக பாதி அளவுக்கு மட்டும் இந்த பாம்ஸில் வந்து நமக்கு மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு வந்து தெரியும். இந்த மாதிரி மரத்து போகிற உணர்வு எப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம், உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுறோம், இல்லை சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சமயங்களில் கைகளில் மரத்து போகிற உணர்வு இருக்கும். சிலருக்கு இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், இந்த கண்டிஷன் இருக்கும்பொழுது என்ன ஆகுனா ஃபிங்கர் டிப் வரைக்கும் நமக்கு மரத்து போகிற மாதிரி அப்படியே மைல்டாக சின்னதாக ஒரு ஊசி வச்சு குத்துற மாதிரி ஒரு உணர்வு தெரியும். ஸோ இதுவுமே வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதற்கு அடுத்ததாக ஏற்படக்கூடிய சில விஷயம் என்னென்னா, நமக்கு ஆன்கலோசிங் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக நமக்கு என்ன ஆகும்னா அப்படியே இந்த ஸ்டிஃபாக பேம்பு ஸ்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நமக்கு வளை வளையவே முடியாமல் ஸ்டிஃபாக ஆகிடும். இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். இந்த ஆன்கலோசிங் ஸ்பாண்டிலோசிஸ் கண்டிஷனுக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம், நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சித்தா medicines எடுக்கும்போது. ஸோ இதை வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா, medicines வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த டிஸ்க் ஹெரனியேஷனும் இல்லை டிஸ்க் ஒன்றோடு ஒன்று ஃபியூஸ் ஆகிருக்கோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதியிலையும் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். இதனாலையும் கால் பாதங்கள் வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இடுப்பு பகுதியில் ப்ராப்ளம்ஸ் வந்து டிஸ்க் ஹெரனியேஷன் இருக்கலாம். இதை தாண்டி கால் பாதங்கள் மரத்து போகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நிச்சயமாக கால் பாதங்களில் மரத்து போகிற உணர்வு ஏற்படும். இப்போ கால் பாதங்களில் மரத்து போகிற உணர்வு ஏற்படுதுன்னா பிளட் சுகர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த இது வந்து டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற கண்டிஷன். நியூரோபதி இருக்கும்பொழுது தான் கால் பாதங்களில் வந்து ஒரு மரத்து போன மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். ஸோ பிளட் சுகர் லெவல் வந்து செக் பண்ணிக்கிட்டே வரணும். பிளட் சுகர் லெவல் செக் பண்ணும்போது என்ன ஆகுனா கால் பாதங்களை இந்த மாதிரி மரத்து போகிற உணர்வு நிறைய பேருக்கு ஏற்படுது. சரி, இதை தொடர்ந்து வேறு என்னென்ன காரணங்கள், நமக்கு விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருந்தாலோ விட்டமின் டி கால்சியம் குறைபாடு இருந்தாலோ நமக்கு கால்களில் மரத்து போகிற மாதிரியோ இல்லை கைகள் வந்து ஒரு மாதிரி நம்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், மரத்து போகிற மாதிரி சின்னதாக ஊசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் தெரியும்.
இதற்கு முக்கியமாக நமக்கு இடுப்பு எப்படி நம்ம வந்து கழுத்தில் சொன்னோமோ அதே மாதிரி லம்பார் பிளெக்சஸ் அப்படின்ற இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நர்வ்ஸில் ஏதாவது கம்ப்ரெஷன் இருந்தால் நமக்கு டோட்டலாக தொடைப்பகுதி, கால் பகுதி, கால் பாதம் வரைக்கும் நமக்கு மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நிச்சயமாக இது வந்து எந்தெந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால், இப்போ கைகளோ கால்களோ மரத்து போகிற உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும்னா கேர்ஃபுல்லாக அந்த நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியான மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் கை கால்களில் மரத்து போகிற உணர்வோ இல்லை கைகளில் வந்து லைட்டாக ஒரு ட்ரமர் அப்படின்னு சொல்கிறோம், நடுக்கம் நடுக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாலும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஒரு சிலருக்கு பிரெயினில் செக்ரீட் ஆகக்கூடிய என்சைம்ஸ் என்சைம்ஸில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி கைகளில் நடுக்கமோ மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா நமக்கு கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் ஏதாவது இருந்தாலும், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் நமக்கு கைகளில் மரத்து போகிற உணர்வு தெரியும். சிலர் வந்து செஸ்ட் பெயின் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இடது பக்கம் நெஞ்சு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து கைகள் கை விரல்களோட நுனி வரைக்கும் நமக்கு வலி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க லெஃப்ட் சைடில். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து இது ஏதாவது கார்டியாக் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குமான்றதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பெட்டராக நம்ம வந்து பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளுக்கு நிறைய medicines இருக்குது. அதில் இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஓரிதழ் தாமரைன்ற மூலிகையை நம்ம உணவிலோ இல்லை நம்ம உணவு அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலாக நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மெடிசன் ஃபார்மில் எடுக்கணும்னா இதனோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து அதுக்கு வன்மை தர மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இந்த ஓரிதழ் தாமரையோடு சேர்த்து கொஞ்சமாக நம்ம வந்து சோம்பு, மிளகு, சீரகம் இதை வந்து சேர்த்து நம்ம பவுடர் ஃபார்மில் டெய்லி ஒரு அரை அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தாவே நம்ம நரம்புகள் வந்து வலிமையாகும். அதே மாதிரி உள்ளங்கை உள்ளங்காலில் ஒரு மாதிரி மரத்து போகிற உணர்வு இருந்துச்சுனாலும் இதை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தைல வகை இருக்குது. இது முக்கியமாக பார்த்தோம்னா கொடிவேலி தைலம் அப்படின்னு சொல்லுவோம். கொடிவேலி தைலம் நமக்கே தெரியும், பல நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடியது. ஸோ கேன்சர் உள்ளிட்ட நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கொடிவேலிக்கு இருக்குது. இந்த கொடிவேலி தைலம் நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், கொடிவேலி தைலத்தில் வேறு என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொடிவேலியோடு சேர்ந்து பிரண்டை ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. இலைக்கள்ளி, இலைக்கள்ளியோட சாறு நமக்கு இருக்குது. இலைக்கள்ளி அப்படின்னு சொல்கிறது நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, வறண்ட நில மூலிகை. இதிலிருந்து சாறு எடுத்து செய்யும்போது நமக்கு அந்த நரம்புகளை வந்து வலிமையாக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக வசம்பு, குப்பைமேனி, அம்மான் பச்சரிசி இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியது தான். ஸோ இதை வந்து நம்ம நல்லா அந்த சாறு எடுத்து தைலமாக காய்ச்சி நம்ம கழுத்து பகுதியில இருந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ கழுத்து பகுதியில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுடைய அந்த ஆர்ம்ஸில் கை விரல்களோட நுனி பகுதி இந்த இடத்துல எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த மரத்து போகிற உணர்வு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம வந்து எடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் அப்படின்றதும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதற்கு பெருமருந்து வகைகளும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுவே நம்ம கால்களில் மரத்து போகிற உணர்வு இருந்தாலும் கால்களில் வந்து அந்த தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கால் பாதம் வரைக்கும் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ கால் பாதம் வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் நம்ம ஒத்தரம் கொடுக்கும்பொழுது இந்த கை கால் மரத்து போகிறதல் அப்படின்றது குணமாக ஆரம்பிக்கும். இதுவே நமக்கு அதிகமான ரத்தத்தில் சர்க்கரை அளவு இருக்குது, பிளட் சுகர் லெவல் குறையவே இல்லை அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகள் எடுக்கணும். இதற்கு பேசிக்காக நம்ம வந்து பார்த்தோம்னா வேப்பம்பூ பயன்படுது, நீர்முள்ளி விதைகள், வேப்பம்பூ நீர்முள்ளி விதைகள் இது ரெண்டுமே போதும். கை கால் நடுக்கம் இருக்குது, இல்லை சுகர் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுமே சம அளவு பவுடர் பண்ணிவிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். வேப்பம்பூ பார்த்தோம்னா சர்க்கரையோட அளவை கட்டுப்ப கட்டுக்குள் வைக்கும். அதே மாதிரி நரம்புகளுக்கும் வலிமை சேர்க்கக்கூடியது. நீர்முள்ளி விதைகளும் அப்படிதான் நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. ரொம்ப சிம்பிளாக இது ரெண்டுமே நம்ம என்ன பண்ணோம்னா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணீரில் கலந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா நரம்புகள் வலிமையாகும், ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்குது. ஸோ அப்பப்போ சின்ன சின்ன exercise நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கைகள்லையோ கால்கள்லையோ மரத்து போகிற உணர்வு அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ கை கால் மரத்து போகுதுன்னா நமக்கு கழுத்து பகுதியிலோ இல்லை இடுப்பு பகுதியிலோ நர்வ்ஸ் ஏதாவது கம்ப்ரெஷன் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதற்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நமக்கு இந்த மரத்து போகிறதல், கொஞ்சம் கைகளில் நடுக்கம் இருக்கிறது, இது எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.